இந்த மாடல் கட்டோரி ப்ளவுஸ் இருக்கும். ப்ளவுஸ் மாடலெல்லாம் நிறையா இருக்கும். அது எவ்வளோ நாள் ஆனாலும் அது கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா புதுசு புதுசாக தான் வந்துட்டு இருக்கும். நீங்கள் பேசிக் தெரிஞ்சிட்டா அதை வச்சு நீங்களே மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா பேசிக்கோட ப்ளவுஸ் மாடல் வச்சு தான் மற்றது எல்லாமே நம்ம போடுவோம். அந்த மாடலை ஒரு அளவு ப்ளவுஸ் ஒரு மாடல் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நம்ம பார்க்கும்போது இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கவனிச்சிங்க அப்படின்னா நெக்கில் இப்போ போட் நெக் மாதிரி நெக்கெல்லாம் உயரமாக க்ளோஸாக வந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே ஒன் பை டூ ஷோல்டர் தான். ரவுண்ட் நெக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா நம்ம எப்பவும் போடுற மாதிரி கால்குலேஷன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு செஸ்ட் ரவுண்டு, அடுத்தது வெயிஸ்ட் ரவுண்டு, அடுத்தது ப்ளவுஸ் லென்த்து, அப்புறம் ஸ்லீவ் லென்த்து, அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு, அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு, அப்புறம் ஷோல்டர், அப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் லென்த்து, அப்புறம் ஃப்ரண்ட் ஓப்பன் லென்த்து, அப்புறம் டாட்டினுடைய டிஸ்டன்ஸு, டாட் டிஸ்டன்ஸு, அடுத்தது டாட்டினுடைய மெஷர்மெண்ட்டு, அது எவ்வளோ அகலம் வேணுமோ அது, அப்புறம் யோக்கினுடைய ஹைட்டு. அவ்வளோதான். இந்த அளவு எல்லாமே நம்ம வந்து ஒரு ப்ளவுஸில் எடுப்போம். ஒரு ப்ளவுஸுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் அப்படின்னா இதுதான். இப்போ இதில் வந்து உங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் அப்படின்னா நம்ம மார்பு சுற்றளவு அப்படிங்கும்போது நம்ம பாடியில் எடுக்கும்போது அண்டர் ஆர்ம் சுற்றி எடுப்போம் இல்லைங்களா? அதுவே ப்ளவுஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளவுஸில் இருக்கிற இந்த பேக்கு, இந்த ஃப்ரண்ட்டு, இது எல்லாத்தையுமே நம்ம சுற்றி எடுக்கணும். இங்கே இங்கே இங்கேருந்து இந்த அளவு, அதே மாதிரி பேக்கு, இந்த ஃப்ரண்ட்டு, இந்த மூணு சைடும் சேர்ந்தது தான் நமக்கு செஸ்ட் ரவுண்டு. வெயிஸ்ட் ரவுண்டு அப்படிங்கும்போது நம்ம பாடியில் அளவு எடுக்கும்போது ஒரு ப்ளவுஸினுடைய உயரம் எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் நம்ம வெயிஸ்ட் ரவுண்டு எடுப்போம். ப்ளவுஸில் அதே மாதிரி இந்த கீழே இருக்க இந்த சுற்றளவு, இதுதான் வெயிஸ்ட் ரவுண்டு. அதே மாதிரி ப்ளவுஸ் லென்த்து, லென்த்து அப்படிங்கும்போது அந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து ப்ளவுஸ் எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவு நம்ம பாடியில் எடுப்போம். ப்ளவுஸில் நம்ம எடுக்கும்போது இங்கே மேலே இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து இந்த டாட் வரைக்கும் இப்படி இழுத்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் லென்த்து. அப்புறம் ஸ்லீவ் லென்த் அப்படிங்கும்போது நம்ம ஷோல்டர்லேருந்து கை எவ்வளோ லென்த்து வைக்கிறோமோ அதுதான் ஸ்லீவ் லென்த்து, அது பாடி மெஷர்மெண்ட்டு. இதுவே நம்ம ப்ளவுஸில் எடுக்கும்போது இந்த ஷோல்டர்லேருந்து இந்த எட்ஜு வரைக்கும் எடுக்கிறது தான் ஸ்லீவினுடைய லென்த்து. அதெல்லாம் ஆஹா இங்கே அளவு எடுக்கும்போது அதெல்லாம் எதுவுமே விட வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து பாடியில் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறோமோ அதே மாதிரி ப்ளவுஸில் எடுக்கிறோம். அதை வந்து நீங்கள் ஸ்டிச்சிங்க்காக கன்வெர்ட் பண்ணி மார்க் பண்ணும்போது தான் அந்த கால்குலேஷன் எல்லாம் போடணும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் அளவு எடுக்கிறீங்க.
அந்த is allowance seam allowance எதுவுமே நீங்கள் எடுக்க வேண்டாம். இதில் எப்படி இருக்கோ அதுதான். நான் அளவு எடுத்து காட்டுறேன். இப்போ எங்கெங்கே அளவு வரும்னு மட்டும் சொல்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு. இந்த எட்ஜு நம்ம எந்த இடத்துல முடிக்கிறோமோ அந்த சுற்றளவு தான் ஸ்லீவ் ரவுண்டு. அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு அப்படிங்கும்போது இந்த ஸ்லீவ்னுடைய இந்த ரவுண்டு தான் ஆம்ஹோல் ரவுண்டு. அப்புறமா ஷோல்டர் அப்படிங்கும்போது இதில் எவ்வளோ இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஷோல்டரில் எழுதிக்கோங்க. ஒன் சைடு எவ்வளோ இருக்கோ நீங்கள் தச்சு முடிக்கும் போதும் அந்த ப்ளவுஸுக்கு இதுதான் வரணும். அதனால் ஷோல்டர் அளவு அப்படின்னா இதுதான். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக் அப்படிங்கும்போது இங்கேருந்து இங்கே எவ்வளோ எடுக்கிறோமோ இந்த ஸ்கேல் வச்சு நம்ம பார்க்கும்போது எவ்வளோ லென்த்து வருதோ அது பேக் நெக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் எடுக்கும்போது அது வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இது வரைக்கும் யூஸ்வலாக நம்ம எடுக்கிற அளவுகள் தான். அடுத்தது ஃப்ரண்ட் லென்த்து அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து இந்த யோக்கை விட்டுறணும், இது வரைக்கும் எடுக்கிறது தான் ஃப்ரண்ட் லென்த்து. அடுத்தது ஃப்ரண்ட் ஓப்பன் லென்த் அப்படிங்கும்போது இந்த ஹூக் பட்டி ஐப்பட்டி வைக்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய உயரம். இதுவும் பட்டியை விட்டுறணும், இங்கே மட்டும் மெஷர் பண்ணணும். அடுத்தது டாட்டினுடைய டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது தான் இது டாட்டினுடைய டிஸ்டன்ஸ். இங்கேருந்து இங்கே எவ்வளோ நம்ம வைக்கிறோம், அதாவது செஸ்ட் ரவுண்டை டிவைட் ப்ளஸ் பன்னெண்டு அப்படிங்கும்போது இந்த அளவு. அடுத்தது டாட்டினுடைய மெஷர்மெண்ட் அப்படிங்கும்போது இங்கே எவ்வளோ கிளாத் விடுறோம் அப்படிங்கிறது, அதுதான் டாட்டினுடைய மெஷர்மெண்ட். அப்புறம் யோக்குனோட மெஷர்மெண்ட் அப்படிங்கும்போது யோக் மெஷர்மெண்ட் வந்து எல்லாமே நம்ம எடுக்கணும்னு இல்லை. யூஸ்வலாக நம்ம போடுற கட்டிங்க்கு மூணு மூன்றரை தான் வைப்போம். சப்போஸ் உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் வேணும்னா இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். அதே மாதிரி அளவு எடுக்கும்போது இந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அளவு நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா பட்டி கொஞ்சம் மேலே வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பட்டி வெட்டும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். நம்ம தையல் போடுற இடத்துல இந்த அளவு இதுதான் நம்ம வந்து மடிக்கும்போது அந்த நாச்சிலிருந்து எடுக்கிற உயரம் மூணு இன்ச்சுன்னா இங்கே தான் மூணு இன்ச்சு வரும். அப்போ நீங்கள் வெட்டும்போது இங்கேருந்து இங்கே மூணு என்ன அளவு வருதோ அதை வச்சு வெட்டும்போது இந்த உயரம் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இங்கேருந்து இங்கே நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு சேர்த்தி நம்ம வந்து ட்ரா பண்ணிவிட்டு இங்கே த்ரீ ப்ளஸ் ஒன் வந்து மார்க் பண்ணும்போது இது என்ன உயரமோ அந்த அளவு நமக்கு வந்துடும். இந்த ஃப்ரண்ட் லென்த்தும் உங்களுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த இது வந்து நம்ம பேக் என்ன வைக்கிறோமோ அதுதான் ஃப்ரண்ட்டில் வரும். சரிங்களா? இப்போ இதனுடைய அளவுகள் எல்லாமே இதில் இருக்குது. அதை நம்ம இதில் எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மேக்சிமம் வந்து இப்படி அளவு எடுக்கும்போது பேக் இதை வந்து இப்படி ராங் சைடாக திருப்பிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸை திருப்பிட்டு கரெக்டாக இப்படி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம பாடியில் நம்ம இங்கே வந்து ஒன் ஃபோர்த்து தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ இது எல்லாமே இப்படி தான் வரும். இங்கே கேப்பெல்லாம் ஃப்ரண்ட்டில் வராது. ஏன்னா நம்ம ஒன் ஃபோர்த் எடுத்து தான் கட் பண்ணுறோம். ஒரு சிலருக்கு வந்து பேக் தனி பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஓப்பன் வரும் ஃப்ரண்ட்டில்.
அப்போ அது என்ன ஆகுதுன்னா அவங்க பேக் அதிகமாக வச்சுருப்பாங்க, ஃப்ரண்ட்டு குறைச்சி வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வெட்டும்போது இது நம்ம ஒன் ஃபோர்த்து தான் எடுத்திருக்கோமா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணுன்னா இந்த பட்டி வி பட்டி இருக்கு இல்லைங்களா, இதை விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் நாலாக ஃபோல்டு பண்ணும்போது எல்லாம் ஒரே அளவாக வரும். அப்போது நம்ம ஒன் ஃபோர்த்து போட்டு தான் இந்த ப்ளவுஸ் வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஒன்றா இது அதிகமாக வரும், பட்டி கம்மியாக வரும். இல்லாட்டின்னா ஃப்ரண்ட் அதிகமாக வரும், பட்டி இப்படி வரும், அன்னியவனாக வரும். அப்போ வந்து நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்களுடைய செஸ்ட் ரவுண்டு நம்ம மெஷர் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா டைரெக்டாக அவங்க பாடியில் என்ன மெஷர்மெண்ட் வருது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸில் எடுக்கும்போது இப்போ இது வந்து நம்ம கரெக்டாக ஒன் ஃபோர்த்து போட்டு தான் நம்ம வெட்டியிருக்கோம். அப்போ நம்ம வந்து இந்த ஒன் சைடு எடுத்தாவே நமக்கு கரெக்டாக தான் வரும்.
ஒன் ஃபோர்த்துங்கிறது என்ன மேம்?
சரிங்களா?
ஒன்றரை இன்ச்சு விட்டா?
இல்லை இல்லை ஒன் ஃபோர்த் அப்படின்னா செஸ்ட் ரவுண்டில் வந்து ஒன் ஃபோர்த் அப்படின்னா நாலில் ஒரு பங்கு, மார்பு சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு, இடுப்பு சுற்றளவில் நாலில் ஒரு பங்கு.
அப்படி. ஓகே ஓகே.
அப்போ வந்து இதுதான் நமக்கு செஸ்ட் ரவுண்டில் ஒன் ஃபோர்த்து இதுதான். அப்போ பேக்கில் இது மாதிரி ரெண்டு, ஆப்போசிட் சைடில் ஒன்று. அப்போ தான் இது நம்ம மடிக்கும் போது நாலாக போட்டு தானே வெட்டுறோம், அதனால் நம்ம ஒன் ஃபோர்த் மெஷர்மெண்ட்ஸ் தான் எடுப்போம் சுடிதாருக்கு, இதுக்கு எல்லாமே. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணும்போது இதில் ஒன்பது இன்ச்சு வருது. ஃபஸ்ட்டு பேக்கை எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்னா ஃபஸ்ட்டு ஹூக் கூட கரெக்டாக இப்படி பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் இப்படி நெருக்கி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம வீக்கட் எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவு மட்டும்தான் டிஸ்டன்ஸ் வரும், அதுக்கு மேலே அதிகமாக வராது. இந்த அளவுக்கு ப்ளவுஸை போட்டுட்டு இப்படி ஒத்தையாக இழுத்தெல்லாம் எடுக்கக்கூடாது, ஏன்னா இது டீப் நெக்குக்கு அகண்டுட்டே போகும். இப்போ இது ப இப்படி தான் வச்சு எடுக்கணும். நம்ம வந்துட்டு இப்படி கையில் எடுத்து இழுத்தோம் அப்படின்னா இது ரொ டீப் நெக்குக்கு அதுக்கும் ரொம்ப எக்ஸ்பெண்ட் ஆகும். அதனால் இப்போ சின்ன ரவுண்டுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் அதுக்கு மேலே போகாது. டீப்பாக இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ விரிச்சிட்டே கொடுத்தாலும் அது போயிடும். அதனால் ஓரளவுக்கு இதை வந்து கரெக்டாக நம்ம இங்கே வி மாதிரி ஒரு கட் போட்டிருப்போம், அந்த கேப் மட்டும்தான் இங்கே நமக்கு வரும். மற்றபடி ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அப்போ இந்த டாட்டில் இருக்க ஃபஸ்ட்டு, இந்த சைடில் இருக்க ஃபஸ்ட்டு தையல், இந்த பக்கம் இருக்கிற ஃபஸ்ட்டு தையல், இது பார்த்தீங்கன்னா பத்தொம்போது இன்ச்சு வருது. சரிங்களா? இது வந்து பத்தொம்போது இன்ச்சு பேக்குக்கு. அதே பத்தொம்போது இன்ச்சு இங்கே வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு தையலில், ஃபஸ்ட்டுனா உள்பக்கம் ஃபஸ்ட்டு, இங்கே எடுக்கும்போது இருபத்தி எட்டரை வருது. அதுவே ஆப்போசிட் சைடு இந்த இதை விட்டுருங்க. இந்த வி பட்டியை எங்கேயுமே மெஷர் பண்ணாதீங்க, வி பட்டியை விட்டுருங்க. இருபத்தி எட்டரையிலிருந்து இங்கே மெஷர் பண்ணும்போது முப்பத்தி எட்டு வருது. சரிங்களா? அப்போது செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு முப்பத்தி எட்டு. அடுத்தது வந்து இடுப்புனுடைய சுற்றளவு, அதுவும் இந்த வி பட்டியை விட்டுருங்க. நான் பலமுறை இந்த வி பட்டி விட்டுருங்கன்னு சொன்னாலும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதோட சேர்த்து மெஷர் பண்ணிட்டு லூஸ் வருதும்பாங்க. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வி பட்டியை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ வந்து முப்பது இன்ச்சு வருது. இது வந்து நீங்கள் கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா ஏழரை, இங்கே இருபத்தி மூணு, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது இன்ச்சு, ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி வருது. நீங்கள் முப்பது இன்ச்சே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ப்ளவுஸில் இருக்க அளவு அப்படியே வேணும்னா எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இந்த ப்ளவுஸை வச்சு அதை மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இப்படி டேர்ன் பண்ணி இருக்கும்போதே இந்த சைடு எடுக்க வேண்டிய அளவெல்லாம் எடுத்துருங்க. இப்போ கையினுடைய நீளம் வந்து நம்ம இப்படி திருப்பி இருக்கும்போது தான் எடுக்கணும். இப்போ அந்த மெஷர்மெண்ட் எப்படி நம்ம ராங் சைடு வச்சு எடுத்தோமோ அதே மாதிரி இப்போ கையினுடைய நீளம் எடுக்கும்போது இங்கேருந்து இந்த ஷோல்டர் கிட்ட நம்ம ஸ்டிச்சிங் எங்கே போட்டிருக்கிறோமோ அது வரைக்கும் எடுக்கணும். இது இப்போ நான் எடுத்த அளவெல்லாம் நான் ப்ளவுஸை என்ன எப்படி வச்சு எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ப்ளவுஸை வந்து ராங் சைடு தான் திருப்பி வச்சுருக்கேன். செஸ்ட் ரவுண்டு வெயிஸ்ட் ரவுண்டு அப்படி தான் எடுத்திருக்கேன். இப்போ கையினுடைய நீளமும் அப்படி தான் எடுத்திருக்கேன். பதினோரு இன்ச்சு வருது. அப்போ கையினுடைய நீளம் எங்கேன்னு பார்த்துட்டு அதில் பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது கையினுடைய சுற்றளவு.
ஸ்டிச்சிங் செய்ய விடணுமா?
இப்போ நான் எடுக்கிறதுல எதுவுமே நான் அதை சேர்த்தலை. இப்போ இது கையினுடைய சுற்றளவு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இன்ச்சு வருது, அதாவது அஞ்சே முக்கால் வருது. ரவுண்டு அப்படிங்கும்போது நமக்கு நீங்கள் அஞ்சே முக்கால்னு எழுதினாலும் சரி, அல்லது பதினொன்றரைன்னு எழுதினாலும் சரி. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு. ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இந்த கை வந்து உள்ளே போகும்போது இந்த ஷோல்டர்கிட்ட கை வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே சுருக்கமே இருக்கக்கூடாது. இந்த லென்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. கீழே வச்செல்லாம் எந்தெந்த மெஷர்மெண்ட் வந்து கீழே வச்சு எடுக்கணுமோ அதை மட்டும் கீழே வச்சு எடுங்க. மீதியெல்லாம் நீங்கள் கையில் எடுத்து தான் எடுக்கணும். கையினுடைய நீளம், கையினுடைய சுற்றளவு இதெல்லாமே நீங்கள் கையில் எடுத்து எடுக்கும்போது தான் கரெக்டாக வரும். கீழே வச்சு நம்ம இப்படி மெஷர் பண்ணும்போது வித்தியாசம் வரும். அதனால் இதை கரெக்டாக இப்படி கையில் எடுத்து நம்ம வந்து இதை மெஷர் பண்ணணும். இப்போ இங்கேருந்து ஆம்ஹோல் இந்த ஷோல்டர் பாயிண்டில் விரல் வச்சுக்கோங்க. இதை இப்படி இழுத்துக்கோங்க. இழுக்கும்போது சுருக்கம் இங்கேயும் இங்கேயும் சுருக்கம் இருக்காது, இங்கேயும் சுருக்கம் இருக்காது. அப்போ இதில் இந்த எட்ஜில் வச்சுட்டு இங்கே ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா என்ன அளவு வருதோ இதுதான் ஆம்ஹோலினுடைய ரவுண்டு. அப்போ இதில் எட்டு இன்ச்சு வருது. அப்போது பதினாறு இன்ச்சு வந்து ஆம்ஹோல் ரவுண்டு. இப்போ வந்து நம்ம இந்த சைடு திருப்பிக்கலாம். உள் சைடு எடுத்தது எல்லாமே பாடி மெஷர்மெண்ட்டு, அதாவது chest round, waist round, sleeve length, sleeve round, armhole round, இது எல்லாமே நம்ம உள் பக்கமாக தான் எடுத்தோம். அடுத்தது பேக் லென்த்து. பேக் லென்த் அப்படிங்கும்போது இந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து இந்த டாட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு வருது. அப்போது உயரம் வந்து பதிமூன்றரை. இந்த ஆர்டர் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எங்கெங்கே மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே அதில் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் நெக் அப்படிங்கும்போது இதில் ஒன்பது இன்ச்சு வருது. அதாவது உங்களுக்கு இந்த நெக்கினுடைய டீப் எங்கே இருக்கோ அங்கே ஸ்கேல் வச்சுட்டிங்கன்னா ஸ்ட்ரைட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து எடுக்கும்போது இந்த அளவு வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஒன்பதே கால் வருது. அப்போ பேக் நெக் எவ்வளோ அப்படின்னா ஒன்பதே கால். அடுத்தது அதை அப்படியே ஃப்ரண்ட்டில் திருப்பிக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரண்ட் நெக்கு இந்த ஷோல்டர்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் எப்படி நம்ம பாடியில் வந்து இந்த நெக்கு எப்படி வைப்போமோ அல்லது நம்ம எப்படி ஸ்கொயர் போட்டு ரவுண்டு வரைவோமோ அந்த ஷேப்பில் இது வச்சுக்கோங்க. இல்லாட்டினா இந்த ஸ்கேலை வந்து இந்த எட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த உயரம் கரெக்டாக வரும். ஆறரை இன்ச்சு வந்து முன்கழுத்து. அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர்னால் இங்கே ரெடியாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு வருது. அடுத்தது ஃப்ரண்ட் லென்த்து. ஃப்ரண்ட் லென்த்துனா எல்லாம் இந்த ஷோல்டர் பாயிண்ட்டு தான். இங்கேருந்து இந்த பட்டியை வந்து நீங்கள் இழுத்துக்கோங்க. பட்டியை சென்டர் பார்த்து சென்டர் டாட்டுக்கு நேராக பட்டியை இப்படி இழுத்துக்கோங்க. அங்கே என்ன அளவு வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. பதிமூன்றரை இன்ச்சு இந்த இந்த இடத்துல இந்த ப பட்டியோட இதில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு வருது. அதை வந்து நீங்கள் ஃப்ரண்ட் லென்த்தில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முன்பக்க ஓப்பன் உயரம் அப்படிங்கும்போது இங்கேருந்து இந்த பட்டி இல்லாமல் மூன்றரை இன்ச்சு வருது. சரிங்களா? இங்கே பட்டியை விட்டுருங்க. கழுத்துல இருந்து இங்கே மெஷர் பண்ணும்போது மூன்றரை இன்ச்சு வருது. இதுதான் வந்து நமக்கு மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு முன்பக்க ஓப்பன் உயரம். இந்த பக்கம் எடுத்தாலும் அதே அளவு தான் வரணும், ஆப்போசிட்டில் எடுத்தாலும் அதே அளவு தான் வரணும், மூன்றரை இன்ச்சு. அடுத்தது டாட்டினுடைய டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது இப்போ ரெண்டே முக்கால் வருது. இங்கே ஒரு மடிக்கும் போது ஒரு கால் இன்ச்சு போயிடும். அப்போ டாட்டினுடைய டிஸ்டன்ஸ் வந்து அந்த கால் இன்ச்சு சேர்த்தும் போது மூணு மூணு இன்ச்சு. இங்கே வந்து கால் இன்ச்சு போயிடும். இங்கே மெஷர் பண்ணும்போது மூணு இன்ச்சு வருது.
அடுத்தது இந்த டாட்டினுடைய மெஷர்மெண்ட் அப்படின்னா இந்த டாட் வந்து நம்ம எவ்வளோ பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது இந்த ஃபோல்டிங்லேருந்து இப்படி மெஷர் பண்ணாவே தெரியும். ஒன்னே கால் அளவுக்கு பிடிச்சிருக்கோம். ஒன்னே கால் அளவுக்கு நம்ம வந்து இந்த டாட் பிடிச்சிருக்கோம். அப்போ வந்து ஒன்னே கால் அப்படிங்கும்போது ரெண்டரை இன்ச்சு வருது. ரெண்டு சைடு சேர்த்தும் போது ரெண்டரை இன்ச்சு வருது. யோக் வந்து நமக்கு மெஷர்மெண்ட் வந்து இதுதான் தேவை. ஆனால் நம்ம கட்டிங் போடும்போது எங்கே மெஷர் பண்ணுவோமோ அந்த அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இங்கே மூணு இன்ச்சு, இந்த அரை இன்ச்சு நமக்கு தேவையில்லை. இந்த மூணு இன்ச்சு வந்து எடுத்துக்கோங்க. அதே அளவு நம்ம ஃப்ரண்ட்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த அளவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா chest round, waist round, blouse length, sleeve length, sleeve round, armhole round, shoulder, front, back, front length, அதே மாதிரி front open length, dot distance, dot measurement, யோக்கினுடைய அளவு, இது எல்லாமே மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேற ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு இதே வரிசைக்கு நீங்கள் அளவெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி நான் ஒரு ப்ளவுஸில் வந்து மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதும் வீடியோ இருக்கும். இதே இப்போ நான் எப்படி அளவு எடுத்தேனோ அது வீடியோவும் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து நம்ம டைரெக்டாக பாடியில் எடுக்கிற அளவு மாதிரியே நம்ம ப்ளவுஸில் வந்து அளவு எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் இதை கட்டிங்க்கு வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தி எட்டு பை ஃபோர் அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ். இப்போ இதில் வந்து ஆல்ரெடி is allowance சேர்ந்து இருக்கு. பாடியில் எடுக்கும்போது முப்பத்தி நாலு வரும், ப்ளஸ் ஃபோர் இன்ச்சு சேர்த்தும் போது முப்பத்தி எட்டு. அப்போ வந்து நாலாக டிவைட் பண்ணும்போது ஒன்பதரை இன்ச்சு. வெயிஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு, அதை நம்ம நாலாக பிரிக்கும் போது ஏழரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு டாட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ். அடுத்தது ஸ்லீவ் லென்த்து லெவன் இன்ச்சு வருது, ப்ளஸ் ஒன் இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு. இப்போ ப்ளவுஸ் லென்த் அப்படிங்கும்போது இதே மாதிரி தான் பதிமூன்றரை ப்ளஸ் ஃபோல்டிங்க்கு ஆல்ரெடி சொன்ன அதே கால்குலேஷன் தான். நார்மல் ப்ளவுஸ்னால் ஒன்றரை, லைனிங் ப்ளவுஸ்னால் ஒரு இன்ச்சு. அப்போ ரெண்டு இன்ச்சு அல்லது ஒரு இன்ச்சு ஆட் பண்ணுற மாதிரி வரும். கையினுடைய நீளத்துக்கும் அதே மாதிரி தான். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படிங்கும்போது ஒன் பை டூ, அதாவது பதினாறை ரெண்டாக பிரிக்கும் போது எட்டு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ். ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் கால் இன்ச்சு வந்து நெக்குக்கு சீம் அலவன்ஸ், அரை இன்ச்சு வந்து ஆம்ஹோலுக்கு சீம் அலவன்ஸ். அப்போ வந்து உங்களுக்கு முக்கால் இன்ச்சு சேர்த்தி வரும்போது மூணே கால் இன்ச்சு வந்து நீங்கள் வைக்கணும் ஷோல்டர்னுடைய அகலம். அடுத்தது பேக் நெக் பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் ப்ளஸ் அரை இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக்கு அதே மாதிரி தான் ஆறரை ப்ளஸ் அரை. ஃப்ரண்ட் லென்த்து வந்து பதிமூன்றரை இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு. அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. மீதியெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி போட்ட கால்குலேஷன் தான். அளவு ப்ளவுஸில் எப்போ எடுத்தாலும் பதிமூன்றரை ப்ளஸ் ஒன்று. அதே மாதிரி டாட்டினுடைய டிஸ்டன்ஸுக்கு தான் நான் வந்து ஒரு மூணு ஒரு கால் இன்ச்சு சேர்த்த சொல்லியிருக்கேன் ஸ்டிச்சிங்காக. இது டிஸ்டன்ஸ் வந்து அதே அளவு தான், ஒரு அரை இன்ச்சு வேணும்னா சேர்த்தலாம். அது வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம். யோக்கு கூட ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு சேர்த்துவோம். எல்லா மெஷர்மெண்ட்டுமே நம்ம கன்வெர்ட் பண்ணுறது வந்து நீங்கள் பாடி மெஷர்மெண்ட்டாக இருந்தாலும் இதே மாதிரி தான், ப்ளவுஸில் எடுத்தாலும் இதே மாதிரி தான். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதில் வந்து is allowance already இந்த ப்ளவுஸ் தைக்கும் போதே சேர்த்துருப்பாங்க. நம்ம பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா அதில் நம்ம நாலு இன்ச்சு சீம் அலவன்ஸ் சேர்த்தணும். இதை வந்து நீங்கள் எப்படி ஒரு ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுகளை வச்சு நீங்கள் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதான் நான் இந்த மூணு இன்ச்சு சொல்வீங்க இல்லையா, மூன்றரை இன்ச்சு ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது மூன்றரை இன்ச்சு சொன்னீங்க இல்லையா, அதுதான் டாட்டினுடைய டிஸ்டன்ஸு. அந்த டாட்டினுடைய மெஷர்மெண்ட் அப்படிங்கும்போது அளவு ப்ளவுஸில் இந்த டாட் எவ்வளோ பிடிச்சிருக்காங்களோ அது, அதாவது அளவு ப்ளவுஸில் இருந்தால் நீங்களாக ஓனாக தைக்கும் போது இந்த மெஷர்மெண்ட் இல்லாமல் கூட நீங்கள் மேலே இருக்கிற மெஷர்மெண்ட் வச்சு கூட நீங்கள் பட்டி மூணு இன்ச்சு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி செஸ்ட் ரவுண்டு வச்சு நீங்கள் கப் ஷேப் வச்சு டாட் பிடிச்சிக்கலாம். சப்போஸ் அளவு ப்ளவுஸ் படி வேணும்னு கேட்டால் இந்த அளவுகள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இந்த ப்ளவுஸு வந்து நீங்கள் நீங்கள் இது பண்ணி கட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் இன்னும் கட்டோரி ப்ளவுஸ் ஒன்று நான் எடுத்துட்றேன். மற்றபடி வேறு ஏதாவது வேணும் இல்லை இது வரைக்கும் எடுத்தது எல்லாம் வேணும் ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னாலும் வர கிளாஸில் நான் அது மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்து சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் படித்த வரைக்கும் நீங்கள் அதில் கிளியராக பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வேணும்னா அதை பேசிக்காக வச்சு நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் யூடியூப் பார்த்து கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா பேசிக் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஒரு சேனல் நம்ம பார்க்கும்போது அவங்க எங்கே மென்ஷன் பண்ணுறாங்க, எதை வச்சு அளவு குறிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதுக்காக இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எந்த ஒரு மாடல் பார்த்தாலும் அதே மாதிரி நம்ம இந்த பேசிக் வச்சே நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணலாம். இப்போ இந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க.
அதே ஃபார்மேட்டில் நீங்கள் அளவுகள் எழுதும்போது உங்களுக்கு போக போக கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறதும் அதே மாதிரி தான். ம் சரி, அப்போ அது லாஸ்ட் கிளாஸில் வேணால் அதை எடுத்துட்றேன். அடுத்த கிளாஸில் உங்களுக்கு என்ன கட்டோரி ப்ளவுஸ் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்ததில் வேணால் நான் உங்களுக்கு ஸ்லீவ் மாடல் என்னன்னு பார்த்து சொல்லிடுறேன். அப்புறம் இது இது வரைக்கும் எடுத்த இதெல்லாமே நான் உங்களுக்கு வீடியோ இது பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். மற்ற வீடியோஸ் வேணும்னா நீங்கள் ட்ரினிட்டி ஸ்டுடியோன்னு போட்டுட்டு என்ன கற்றுக்கணுமோ அதை பார்த்தீங்கன்னா அதில் வந்துடும். இப்போ இந்த பேசிக் தெரிஞ்சாவே நீங்கள் அதை பார்த்து கூட சுடிதார் எல்லாமே ப பண்ணிக்கலாம். இதுக்கு எல்லாமே இப்போ இதில் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு வருது இல்லைங்களா, அதை நீங்கள் எட்டாக டிவைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் அளவு கிடச்சிரும். முப்பத்தி எட்டு மைனஸ் ஃபோர் இன்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சு வரும். அதுலேருந்து அரை இன்ச்சு சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு. எந்த ஒரு பாடி மெஷர்மெண்ட் எடுத்தாலும் நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பன்னெண்டாக பிரித்து ஒரு இன்ச்சு சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் அளவு கிடச்சிரும். பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் நம்ம ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டுக்கும் அந்த நாலு இன்ச்சு மட்டும்தான் வித்தியாசம், மற்றபடி எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். சரி, அப்போ நான் சொன்ன வரைக்கும் நீங்கள் அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் அடுத்த கிளாஸில் வேணால் கட்டோரி ப்ளவுஸ் நாளைக்கு இது.